புறநானூறு அறுபத்து நான்கு. புற்கை நீத்து வரலாம். பாடியவர்: நெடும்பல்லியத்தனார். பாடப்பட்டோன்: பாண்டியன் பல்யாகசாலை முதுகுடுமிப் பெருவழுதி. திணை: பாடாண். துறை: விறலியாற்றுப்படை. அருமிளை இருக்க இயதுவே மனைவியும் வேட்டச் சிறாஅர் சேட்புலம் படராது படைமடை கொண்ட குறுந்தாழ் உடும்பின் விழுக்கு நிணம் பெய்த தயிர்க்கண் மிதவை யாணர் நல்லவை பாணரொடு ஓராங்கு வருவிருந்து அயரும் விருப்பினள் கிழவனும் அருஞ்சமம் ததையத் தாக்கிப் பெருஞ்சமத்து அண்ணல் யானை அணிந்த பொன்செய் ஓடை பெரும்பரி சிலனே. நல்யாழ் ஆகுளி பதலையொடு சுருக்கிச் செல்லா மோதில் சில்வளை விரலி களிற்றுக் கணம் பொருத கண்ணகன் பறந்தலை விசும்பு ஆடு எருவை புசுந்தடி தடுப்பப் பகைப்புலம் மரீஇய தகைப்பெருஞ் சிறப்பின் குடுமி கோமார் கண்டு நெடுநீர்ப் புற்கை நீத்தனம் வரற்கேன். வில். புல் உணவு உண்டு வாழும் நம் வறுமையைப் போக்கிக் கொள்ள அரசன் குடுமிக் கோமானைக் கண்டு வர நாம் செல்லலாமா? யாழ், ஆகுளி, பதலை ஆகிய இசைக் கருவிகளைச் சுருக்குப் பையில் போட்டுக் கொண்டு செல்லலாமா? தன் யானைப் படையால் பருந்துகளுக்கு விருந்தளித்துக் கொண்டு அவன் போர்க்களத்தில் இருக்கும் போதும் செல்லலாம். நெடும்பல்லியத்தனார் புல் உணவு உட்கொண்டு வறுமையில் வாழும் தம் நிலையை விவரிக்கிறார். இதனால் மன்னர் குடுமிக் கோமான் பாண்டியனைச் சந்திக்கச் செல்ல வேண்டுமா என்று கேட்கிறார். அவர் யுத்தத்தில் யானைகளை பயன்படுத்தி வீரமாக போராடும் தன்மையைக் குறிப்பிட்டு, யாழ், ஆகுளி போன்ற இசைக்கருவிகளை எடுத்து நடிப்பதற்கான தயார் மனநிலையைக் காட்டுகிறார். பாடல் வறுமை, வாழ்வாதாரம், அரசரின் பாதுகாப்பின் அவசியம் ஆகியவற்றை உணர்த்துகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.